Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
சுபத்துவம்தான் பாவத்துவம்தான் ஜாதக பலன்களில் பெரிதும் விஞ்சி நிற்கும் என்று பேசுவதற்காக திருப்பூரை சார்ந்த அன்பு தம்பி சங்கரலிங்கம் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். அன்பு தம்பி பேசுறதுல தான், சங்கரலிங்கம் பேசுறதுல தான் சுபத்துவம் பாவத்துவம் நிற்கிதா இல்லை நட்சத்திரம் சாப்பிட்டுதாங்கிறத பார்த்துடலாம். பேசுங்க தம்பி, வாழ்த்துக்கள்.
அவையோருக்கும் சபையோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை அருளிய ஐயா மகரிஷி ஐயாவுக்கு மிகவும் பணிவான வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு அப்படின்ற தலைப்பில் நாம் இப்போ பேச வந்திருக்கோம். அப்போ முதன்மை சுபர் குரு பகவான், அடுத்து சுக்கிர பகவான், அடுத்து ஒரு புத பகவான், அடுத்து பௌர்ணமி சந்திரனாக இருக்கக்கூடிய ஒரு சந்திர பகவான், அடுத்து பாவத்துவம் அப்படின்ற விஷயம் பார்க்கும்போது சனி பகவான், அடுத்து அரைபாவர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அரைபாவர்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், அடுத்து ஒரு முக்கா பாவர்னு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான். ஓகே, அப்போ ஒரு கிரகங்களில் பாப கிரகங்கள், ஒரு அரை சுபத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் அப்படின்ட்டு இரண்டு பிரிவாக இருக்குது. இது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ இதில் சுபத்துவம் சூட்சம வலு அப்படின்ற விஷயத்தை நம்ம எப்படி சொல்கிறோம்? அப்போ ஒரு பாப கிரகங்கள் ஒரு பாவத்துவமாக ஜாதகத்தில் இருக்கும்போது அதை ஒரு அந்த பாவத்துவத்தை குறைத்து கெடுதல் கெட்ட விஷயங்களை குறைத்து நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய வகையில் அந்த கெட்ட கிரகங்களோட இணைந்தோ அல்லது பார்வையை கொடுத்தோ ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறது. எடுத்துக்காட்டாக ஒரு சிம்பிளாக ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு எனக்கு தெரிந்து ஒரு 30-40 வருடங்களாக ஜாதகம் அப்படின்றது தெரிஞ்சு எழுதியிருக்காங்க. அந்த இதில் நம்ம ராசி கட்டம் அப்படின்றத பார்த்துருப்போம், நவாம்ச கட்டம் அப்படின்றத பார்த்துருப்போம். அப்போ ராசி கட்டம் நவாம்ச கட்டத்தில் அதில் என்ன குறிப்பிட்டிருப்பாங்க? 9 கிரகங்கள், அடுத்ததாக ஒரு மாந்தி குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ 10 கிரகங்களை தான் குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம ஒரு தொழில்முறை ஜோதிடராக இருக்கக்கூடியவங்க நம்ம என்ன பண்ணுவோம்? ஜாதகத்தை வாங்கி பார்ப்போம். அதில் என்ன கிரகங்கள் சேர்ந்துருக்கு, ஜாதகத்தை பார்த்தவொடனே இந்த ஜாதகம் நல்லா இருக்குப்பா, நீ பொழைச்சிக்குப்ப அப்படின்னு சொல்கிறோமா இல்லைங்களா? அப்போ அங்கே என்ன பண்ணுவோம் நம்ம? அதில் போயிட்டு நம்ம நட்சத்திரத்தில் இந்த நம்ம பேப்பர் தான் இருக்கும், ரெண்டே ரெண்டு சார்ட்டு தான் இருக்கும், ராசி சார்ட்டு, நவாம்ச சார்ட்டு ஒன்லி இருக்கும். அதில் நட்சத்திரங்கள் அமைப்புகள் எதுலேயுமே எழுதுறது இல்லைங்க. ஆக ஜாதகம் எழுதுறதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தை வைத்து நம்ம ராசி சாட்டும் நவாம்ச சாட்டுமே அதோட பலன்கள் இன்டெப்த்தாக இருக்குது, ஓகேங்களா? ஆனால் நம்ம தொழில்முறை ஜோதிடர்களாக பலன் சொல்லும்போது அதில் இருக்கக்கூடிய சுபத்துவ பாபத்துவ சூட்சும வலுவை வைத்துமே நம்ம வந்து பலன்கள் அப்படின்றது அனைவருமே சொல்லிகிட்டு இருக்கோம். அதை நட்சத்திரங்கள் அப்படின்ற விஷயங்கள் இன்றியமையாதது தான், ஓகே தான். அது நம்ம தொழில்முறைக்கு அப்படின்றது யூஸபிளாக இருக்கும்போது சுபத்துவ பாவத்துவம் மட்டுமே அதிகமாக நமக்கு இருக்குது அப்படின்றதா. மேலும் நம்ம இந்த ஒரு பறந்து விரிந்த பால்வெளி மண்டலம் அப்படின்ற விஷயம் இருக்குங்க. அப்போ இந்த மண்டலத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் எங்கே நமக்கு நகர்ந்து போயிட்டுருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு ஒரு அடையாளம் தேவைப்பட்டது இல்லைங்களா? அதை தான் அப்போ எந்த இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு 27 நட்சத்திர கூட்டங்கள். அப்போ அந்த கூட்டத்தில் கிரகங்கள் எந்த வழியாக நகர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் ஒரு நட்சத்திரம் இருக்குது. நட்சத்திரம் பாதங்கள் ஒரு 108 பாதம் எல்லாமே ஓகே தான். ஆனால் அந்த சுபமான ஒரு கிரகங்கள் நல்ல விஷயத்தை செய்யுதா அப்படின்றத இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது, ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்லிடுறோம் இல்லையா? இப்போ ராசியும் லக்னத்தையும் குரு பார்க்குதுங்க, நீ பொழைச்சிக்குவ, நீ நல்லபடியாக வந்து உன் குடும்பத்தை காப்பாற்றிப்ப அப்படின்னு சொல்கிறோமா இல்லைங்களா? அப்போ லக்னத்தில் ஒரு சனி உட்காந்துருக்கு, ராகு உட்காந்துருக்கு, 7ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்கு. இல்லைப்பா உன்னோட ஜாதகம் ரொம்ப கஷ்டம், பிரச்சனையே இருக்குது, நீ வந்து தோஷம் பண்ணணும், பரிகாரம் பண்ணணும் சொல்கிறோமா இல்லைங்களா? கரெக்டுங்களா? அப்போ அடுத்து நமக்கு தோஷம் அப்படின்ற விஷயங்களே வந்துடலாம். இப்போ சொன்ன மாதிரி லக்னம் 7ஆம் இடத்தோடு பாதிக்கப்பட்டிருக்கு, அப்போ சனி தோஷம், அப்போ குடும்ப தோஷம் பாதிக்கப்பட்டிருக்குப்பா, குடும்ப தோஷம், அப்புறம் வந்து களத்திர தோஷம் சொல்லுவோம், அப்புறம் புத்திர பாக்கிய தோஷம். அப்போ இதெல்லாம் தோஷம் எப்படி சொல்கிறோம்? கிரகங்கள் பாப கிரகங்கள் 1 5 9 1 2 7 8 அப்படின்ற விஷயங்களில் ஒரு பாவ கிரகங்களை கூடி உட்காந்து பாவத்துவமாக இருக்குதா, அதனால தான் நம்ம தோஷம்னு சொல்கிறோம், ரைட்டுங்களா? அப்போ 1 5 9 ஒரு சுபகிரகங்களை உட்காந்து ஜாதகம் உனக்கு யோகமாக இருக்குது, 9ல் குரு இருந்தால் உனக்கு அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயங்களை சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ குரு பார்க்க கோடி நன்மை, அது உண்மையா இல்லையா? அடுத்து இப்போ வந்து தொழில் முறையில் நம்ம பார்க்குறோம். ஜாதக கட்டம், ராசி கட்டம், லக்ன நவாம்ச கட்டத்தை சொன்னோம். அதிலிருந்து நம்ம பார்த்து தான் பலன்கள் சொல்கிறோம். அப்போ அதில் சுபத்துவ சூட்சும உழவை வைத்து மட்டுமே தொழில்முறை ஜோதிடராக இருக்கக்கூடியவங்க பலன்கள் சொல்கிறாங்க அப்படின்றதுக்கு இன்னொரு உதாரணமும் நான் சிம்பிளாகவே எல்லாத்துக்குமே இப்போ எல்லாருமே அன்றாட வாழ்க்கையில் உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். கொண்டு கூடிய ஒரு ஏஐ அப்படின்ற விஷயத்துக்கு இப்போ நகர்ந்துக்கிட்டு இருக்கோம் astrology யில். அதுக்கு முன்னோடியாக ஒரு அஸ்ட்ரோ சேஜ், அஸ்ட்ரோ டாக் அப்படின்னு இணையதளத்தில் நம்ம ஒரு நம்மளோட டேட்டா பர்த்து, டைமு, எந்த பிளேஸு அப்படின்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதில் அவங்க உடனே சொல்லிடுவாங்க, உனக்கு நல்ல விஷயம் இருக்குது இல்லை அப்படின்றத ஒரு 2 நிமிஷத்துலேயே அவங்க சொல்லிடுவாங்க, கரெக்டுங்களா? அப்போ அதை எப்படி சொல்கிறாங்க? ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டம் ஓப்பன் ஆகும், அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் அப்படின்ற விஷயம் நல்லா இருக்கா, புதன் ராகு குரு அப்படின்ற விஷயம் எப்படி சேர்ந்துருக்கா, பாவகரங்கள் சுபகரங்களோடு சேர்ந்துருக்கா, பாவகரங்கள் சுபகரங்களை பார்க்குதா அப்படின்ற விஷயங்களை வைத்து அப்போ உனக்கு ஒரு பாவகரங்கள் சமநிலைப்படுத்தப்பட்டிருக்கு, சுபகரங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது, அப்போ சுப வலு உங்களுக்கு ஜாஸ்தி ஜாதகத்தில் இருக்குது, அப்போ உங்களுக்கு யோகங்கள் இருக்குது, நீங்கள் நல்லா இருக்குது, நீங்கள் நினைத்த விஷயம் காரியம் இந்த டைமில் இந்த நேரத்தில் நடக்கும் அப்படின்ற விஷயங்களை கண்டிப்பாக பார்க்க முடியும் அப்படின்றத இந்த கூட்டத்தில் இருக்கவங்களே அஸ்ட்ரோ சேஜ் அஸ்ட்ரோ டாக் அப்படின்ற இணையதளத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக குறைந்தது ஒரு 10-20 பேராவது இருப்பாங்க. அது இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒருபடியாக ஜோதிடத்தில் பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்களையும் சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஜோதிடத்தில் பிரச்சனைகள் இல்லைங்க. அன்றைய காலத்துலேருந்தே இப்போ வரைக்குமே ஜோதிடத்தை நம்மளோட முன்னோர்கள் நூல்களில் எழுதி தெளிவாக வச்சுருக்காங்க. அப்போ புதனோட விஷயம் ஒரு புதன் ஆட்சி உச்சம் நிசமானால் பங்கம் ஒரு பரிவர்த்தனை ஒரு வர்க்கோத்தமம் அப்படின்ற பலன்கள் புதன் எவ்வளவு யோகமாக இருக்குது அப்படின்றத வைத்து தான் புதனோட அந்த ஒரு astrology யை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அறிவு நமக்கு இருக்கணும் அப்படின்றதா. அதை வைத்து தான் நமக்கு ஒரு பிரச்சனையே. இப்போ புதனோட விஷயம் குருவோட தொடர்பு பெற்று ஜோதிடத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக புரிதல் அபரிமிதமாக இருக்கும் அப்படின்றதான். அதே வழியாக உங்களுக்கு அந்த புதன் ஆட்சி உச்சம் பரிவர்த்தனை நிசபங்கம் இந்த மாதிரி சொன்னேன் இல்லைங்களா. அப்போ ஒவ்வொரு படிநிலைகள் இருக்குது. அப்போ முதன்மை படியாக இருக்கக்கூடிய சொல்கிறவங்க கடைசி படிநிலையாக இருக்கவங்க புரிதல் எப்படின்றது கொஞ்சம் மாதிரியாக இருக்கும் அப்படின்றதான். ஆக நம்ம புரிந்து கொள்ளக்கூடியதில் தான் பிரச்சனை இருக்கே ஒழிய ஜோதிடத்தில் பிரச்சனை இல்லை அப்படின்றதையும் அந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அடுத்து ஒரு பரிணாம வளர்ச்சி அப்படின்றத பற்றியும் பாயிண்ட் மேடையில் பேசும்போது சொன்னாங்க. அதாவது இப்போ நம்ம 2010 அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பட்டன் ஃபோன்லேருந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்ததுங்க. அப்போ 2010 வந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் அதே நம்ம இப்போ யூஸ் பண்ணுறோமா? இல்லைங்க. அப்போ நம்ம வந்து புதுசாக எது அப்டேட் பண்ணுறாங்களோ அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ போன பழைய ஒரு நூல்களில் மூல நூல்களில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிட கருத்துக்களை நமக்கு தேவையானவற்றை எடுத்து ஒரு புதுசாக கிரியேட் பண்ணி அதை நம்மளோட பாமர மக்களுக்கும் புரியக்கூடிய வகையிலையும் ஜோதிட பெருமக்களுக்கு புரியக்கூடிய வகையிலையும் ஒரு தொழில் முறையில் சீக்கிரமாக ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு அந்த தொழிலை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடும் அப்போ ஒரு சுபத்துவ சூட்சும வலு அப்படின்றதை ஐயா கிரியேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம புது வருஷனாக வரக்கூடிய astrology அது சுபத்துவ சூட்சும வலு அப்படின்ற விஷயங்களை புரிந்து கொண்டால் சீக்கிரமே ஒரு பாமரனாக இருக்கக்கூடிய இன்றைக்கி வெளியிலேருந்து இப்போ உள்ளே வரக்கூடிய ஒரு நபர் கூட எளிமையாக அருமையாக அந்த ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றதையும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். ஆக ஒரு நட்சத்திரம் அப்படின்ற விஷயங்கள் நமக்கு தேவைதான். ஆனால் தொழில்முறைக்கு இப்போ யதார்த்தமாக ரியலாக எடுத்துக்கிட்டோம்னா இன்றைய நாள் அப்படின்ற விஷயங்களை பாருங்கள். சந்திரன் ஆட்சி, செவ்வாய் வர்க்கோத்தமம், சுக்கிரன் உச்சம், புதன் ராகு சூரியன் அப்படின்றது உச்சனோட இணைந்து இருக்குது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, கேது சுக்கிரனோட பார்வையில். அப்போ என்ன மாதிரி நாளாக இன்னைக்கு யோகமான நாளாக ஒரு சுபதினமாக இன்னைக்கு யோகமாக இருக்கிறதா இல்லைங்களா? அதனால தான் நம்ம இன்று பள்ளிப்பாளையத்தில் ஒரு 100க்கும் மேற்பட்ட ஜோதிட சொந்த பந்தங்கள் நம்ம எல்லாம் குழுமி ஆக இந்த டைமில் இந்த சுப ஒரு கிரகங்களோட அமைப்பின் ஒரு சுப ஒளி தன்மை தான் நம்ம இந்த இடத்துல இந்த ஒரு 300க்கு 400 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே விழுந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் நம்ம இந்த 100 பேரும் இங்கே குழுமி நம்ம வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ இதுலையே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுபத்துவம் அப்படின்ற விஷயத்த ஐயா மகரிஷி ஐயா தெளிவாக தெரிஞ்சிருப்பாங்க. பேசுறதுக்கு வாய்ப்பளித்த ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்னதோட முதல் மேடை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருப்பூர்லேருந்து சங்கரலிங்கம். நன்றி.
சங்கரலிங்கம் அவர்களுக்கு நல்லதொரு நல்வாழ்த்துக்களை கூறி சுபத்துவமே சுபத்துவமே என்று மிகச்சிறப்பாக பேசி சென்றிருக்கிறார். நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஒட்டுமொத்த கோள்களுக்கும் ஒளியை தருவது சூரியன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம உண்மையான அகில உலகத்தினுடைய சூரியனை மேடையில் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கோம். சூரியனை மட்டும் உட்கார வைக்கல, பக்கத்தில் ஒரு சந்திரனையும் அமைதியாக உட்கார வச்சிருக்கிறோம். இதுதான் உண்மை. இப்போ தம்பி சுபத்துவமே சுபத்துவமே சுபத்துவ சூட்சமமே அப்படின்னு அருமையாக பேசிட்டு போயிருக்கார். ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம். பட்டிமன்றத்திலிருந்து நான் கொஞ்சம் விலகி ஜோதிட நண்பர்களுக்கு ஒரு சின்ன கருத்து சொல்ல போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்துங்க, பராசர மகரிஷி அவர்கள் ஜோதிடத்திற்கு ஒரு கருத்தை ஒரு கணிதத்தை கூறி சென்றார்கள். வராகிமிகிரர் அவர்கள் நஷ்ட ஜாதகம், ஜனன ஜாதகத்திற்கு வேற கணக்கு, நஷ்ட ஜாதகத்திற்கு வேற கணக்கு. அந்த நஷ்ட ஜாதகம்தான் பிரச்சனை ஜாதகமாக இருந்து பிரசன்ன ஜாதகமாக மாறுச்சு. அந்த பிரசன்ன ஜாதகத்திற்காக வராகிமிகிரர் அவர்களால் தரப்பட்டதுதான் தசபேதங்கள். எதுக்கு தரப்பட்டது?
தசபேதங்கள் எதற்காக தரப்பட்டது? நஷ்ட ஜாதகம், பிரசன்ன ஜாதகத்திற்காக தரப்பட்டது தசபேதங்கள். ஆட்சி, உச்சம், நீசம், நட்பு, பகை, வர்க்கோத்தமம் இவைகளுக்கெல்லாம் பேர் தசபேதங்கள். அப்போ நம்மெல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தவங்க என்ன பண்ணி போட்டாங்கன்னா, ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுத்திருக்கோம், அது பெரிய வண்டி, அதை விட சின்ன வண்டியான ஏரோப்ளானில் போய்க்கலான்னு தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, அது வேற ட்ராக்கு, இது வேற ட்ராக்கு. சுபத்துவம் பாவத்துவம் என்பதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த சுபத்துவம் பாவத்துவத்தை முடிவு செய்வது ஆட்சி, உச்சோ, நீசா, நட்பு, பகை, வர்க்கோத்தமம், இதெல்லாம் தச பேதங்களுங்க. இது நஷ்ட ஜாதகம். நஷ்ட ஜாதகத்திற்காக வராகிமிகிறரால் தரப்பட்டது. ஈட்டுப்பொருள் ஈவானாம் காரகன், கூட்டுப்பொருள் கூட்டு வைப்பானாம் பாசகன், உடனே கொடுவன்பானாம் போதகன், வேறு வண்டி தட்டி விடுபவன் வேதகன். ஜோதிடத்தில் எதை தெரிஞ்சுக்கிறீங்களோ இல்லையோ, வேதகனை மட்டும் தெரிஞ்சாம இருந்துடாதீங்க. ஏன்னா சுக்கிர பகவானுக்கு சனீஸ்வர பகவான் நட்பு என்று வரலாறு கூறுகிறது. ஜோதிட வரலாறு தசபேதங்கள்ல நட்புன்னு சொல்லுது. யாருடைய ஜாதகத்திலெல்லாம் மகர கும்பத்தில் சுக்கிரன் ராசி அம்சத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு திருமண வாழ்க்கை சோபிப்பதே இல்லை. 1000 ஜாதகம் எடுங்க, 1000 ஜாதகத்தில் பொறுத்தது. அப்ப நம்ம சுபத்துவம் நட்பில் இருக்கு, பாவத்துவம் ஆட்சியில் இருக்கு. வேண்டாங்க, நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும், உங்களை நம்பி வர்றவங்க நல்லா இருக்கணும். ஏன்னா நான் சொல்லுவேன், எதிரடை நட்சத்திரங்களை தாண்டி ஜோதிட உலகம் இயங்கவே இயங்காது. அதை பேசுறதுக்காக நான் இங்க வரவே இல்லை. அது எனக்கு உங்க மேடை போட்டு கொடுங்க. நீங்க ஜோதிடர்களாக இருந்தால், உங்களுக்கு ஒரு துளியளவாவது ஜோதிடம் தெரிந்திருந்தால், நீங்கள் யாராவது ஒரு குருநாதரிடம் படித்திருந்தால் ஒரு மேடையை போடுங்கள், மந்தராச்சலத்தை கூப்பிடுங்கள். உங்களுடைய ஜோதிடமெல்லாம் என்னுடைய குருநாதருடைய எதிரடை நட்சத்திரத்தை தாண்டி இயங்காதுன்னு நான் சவால் விட்டு நிரூபிக்கிறேன். ஆனால் இந்த மேடையில் அதை பேசுறதுக்காக நான் கூப்பிடலை, எனக்கு அது தேவையில்லை. நான் இங்கே பேச வேண்டியது என்னென்னா, நட்சத்திரங்களே சுபத்துவ பாவத்துவமேனு போயிட்டு இருக்கிற விவாதத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நட்சத்திரங்கள் சார்ந்த அறிவாளிகள் எப்படி இருக்காங்க, சுபத்துவம் சார்ந்த அறிவாளிகள் எப்படி இருக்காங்க, அதில் என்ன பேசப்படுது, இதில் என்ன பேசப்படுது, இதில் யார் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, இதில் யார் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கிறத பேசுறதுக்காக தான் நம்ம இங்கே சேர்ந்துருக்கோம். ஓகேங்களா? முதல்ல சங்கரலிங்கம் மாதிரி பசங்கள்லாம் வந்து இங்கே பேசுறதுக்கு அந்த பசங்களுக்கு நல்வாழ்த்துக்களை கூறி அந்த பையனை நான் சிசினா எடுத்துக்கிறேன். முழுசா அந்த பையனை என்னுடைய முழு மாணவனாக ஏற்றுக்கொள்கிறேன். இலவசமாக நான் உனக்கு பாடம் சொல்லித்தர்றேன். தமிழகத்தினுடைய தலை சிறந்த ஜோதிடருக்கு 6 மாசத்துல நீ கிளாஸ் எடுக்க வைக்கிற, இல்லைன்னா நான் ஜோதிடத்திலிருந்து ஒதுங்கிக்கிறேன். 6 மாசம்.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னா தப்புங்க. வலைதளத்தில் யார் பேசினாலும் வீடியோ வரும், யார் எழுதினாலும் பதிவு வரும். வலைதளம்னால என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு நேற்றுக்கு ஈரோடு வந்திருந்தேன். நம்ம ஈரோடு போட்டுறதுக்குரிய வாஸ் ஈஸ்வரன் எனக்கு ஒரு ஹெலிகாப்டர் அன்பளிப்பாக வாங்கி தந்தார். நான் சொன்னேன், 200-300 கோடி ரூபா போட்டு அந்த ஹெலிகாப்டர் வாங்கி தர்றீங்களே, வேண்டாங்க, எனக்கு ஏதோ கையில் கொஞ்சம் பணம் கொடுங்கன்னு. இல்லைங்கய்யா, நான் உங்களுக்கு ஹெலிகாப்டர் தான் வாங்கி தருவேன்னு வாங்கி கொடுத்துருக்காரு. இதை நான் பதிவாக போட்டால் என்ன பண்ணுவாங்க? சூப்பர், அருமை, பிரம்மாண்டம், அற்புதம். இதுதான் வலைதளங்கள். அண்ணன் வாங்கி தருவாரோ, வாங்கி தந்தால் எனக்கு நிறுத்துறக்கு இடம் இருக்குதானெல்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க. விளம்பரம், விளம்பர மோகம் முதலில் வன்மையாக கண்டிக்கிறேன். விளம்பரதாரர்களை வைத்து ஜோதிட வகுப்பு எடுப்பவர்களை வடுமையாக கண்டிக்கிறேன். விளம்பரங்களை காட்டி மாணவர்களை ஏமாற்றி ஒரு இடத்துல உட்கார வச்சு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்து பணத்தை அவங்க கிட்ட அந்த பிடுங்கி தப்பு தப்பாக அவங்களுக்கு பாடத்தை சொல்லி கொடுத்து எத்தனை முறையை தப்பாக காட்டிட்டு போயிட்டீங்க. பல நூறு கணக்குகள் தப்பாக காட்டிட்டு போயிட்டீங்க. சமீபத்தில் ஒரு சார் அகாடமியில் ஒரு விவாதம் போது அது யார் பேசுறது சரி தப்புன்னு நான் பேச வரல. அனைவரும் என்னுடைய சகோதரர்கள். அன்பிற்கினி ஐயா அவர்கள் ஒன்று கூறினார்கள், அன்பு தம்பி மந்திராச்சலா, கர்ணன் படத்தில் ஒரு பையன் பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் தீய வச்சுட்டு ஓடிட்டு இருந்தான். காவலர்கள் துரத்திட்டு வந்தாங்க. காவலர்கள் ஐயா சொன்ன ஞாபகப்படுத்தினது, காவலர்கள் துரத்திட்டு வந்தாங்க. கர்ண மகாராஜா போய் ஏப்பானை துரத்திட்டு வர்றாங்க, நில்லு, என்ன தப்பு பண்ணின, கொலை பண்ணனியா? இல்லைங்கய்யா. கற்பழிச்சியா? இல்லைங்கய்யா. திருடுனியா? இல்லைங்கய்யா. என்னதான் பண்ணினேன்? என்னை ஸ்கூலில் சேர்த்துக்க மாட்டேன்னாங்க, அதனால நான் பள்ளிக்கூடத்துக்கு தீ வச்சேன். அப்படியா? ஏன் உங்கள் அம்மா உங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்க? அங்கே அம்மா அப்பா இல்லை, உறவுகள் யாருமே இல்லை, அப்போது நான் அனாதைங்க, நீ என்னுடைய இனமடா அப்படின்னு அந்த கர்ண மகாராஜா ஒரு குழந்தையை கட்டி பிடிக்கிறார். அந்த குழந்தை அனாதை என்று. ஏன் ஜோதிடர்களுக்கு இந்த சிந்தனை வரமாட்டேங்குது? ஜோதிடர் இவன் நம்ம இனம்னு யாருக்கு வருது? இவர் நம்ம இனம்னு அது வர்றதே இல்லையே, போட்டி பொறாம தானே வருது. ஒரு மிகப்பெரிய வலைதளத்தில் பல லட்சம் பேர் பார்க்கக்கூடிய ஒரு வீடியோவில் ஒரு நபர் அதே யூடியூப் சேனலில், அதே star அகாடமி சேனலில் பேராசிரியராக 50 வகுப்புகளுக்கு மேலே 50 தலைப்புகளில் போட்டு பிரம்மாண்டமாக வகுப்படுத்து, ஒவ்வொரு வகுப்புலையும் 300 மாணவர்கள் 400 மாணவர்கள் உட்கார வச்சு வகுப்படுத்து, அந்த அதே யூடியூப் சேனலில் இன்னொரு ஜோதிடர் சொல்கிறாங்க, நீ சொன்ன பாடங்கள் தப்புன்னு. அப்போ இந்த ஜோதிடர் எதிர்த்து பேசி அதை நிரூபிக்கலைன்னா அவர்கிட்ட படித்த மாணவர்களுடைய கதி என்ன?
அப்போ நீங்கள் அவங்களெல்லாம் ஏமாத்துனீங்களா? இது எல்லாம் பொங்கி எழுந்துதான் இந்த அகில உலக உண்மை ஜோதிடர்கள் சங்கம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அந்த தம்பி பேசுனது பாராட்டத்தக்க விஷயம். முதல்ல அந்த தம்பி பேச வந்திருக்க, அதுக்கே அந்த தம்பிக்கு சல்யூட் போடணும். சாதாரணம் இல்லை, எல்லாரும் பேச முடியாது. அதனால் மிக பிரம்மாண்டமாக பேசி சென்ற சங்கரலிங்கத்திற்கு சுபத்துவம் பாபத்துவம் என்பதை நீங்கள் அடிப்படையிலிருந்து பிரசன்ன வரைக்கும் போயிட்டீங்க. இதில் சுபத்துவம் பாபத்துவம் இருக்குன்னு, ஆனால் அதில் நட்சத்திரமும் இருக்குன்னு தான் சொல்லியிருக்கீங்க.